முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இந்த புகுத்துதல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வள்ளுவர் பயன்படுத்துகிறார் அற்புதமான சொல். நிறைய இடத்துல புகுத்தல் பயன்படுத்துவார். புகுந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ முயற்சி திருவினையாக்கும் என்றால் இந்த ஸ்ட்ரைவ் அண்ட் த்ரைவ் என்று சொல்லுவார்கள். கடுமையான முயற்சிகள் இல்லையா, அது திருவினை தரும், நல்ல உனக்கு பல ஆக்கங்கள், செல்வத்தை தரும், உயர்த்தும், உன்னை சமுதாயத்துல உனக்குன்னு ஒரு தனி இடத்தை தரும். எது? முயற்சி. எப்படி? Smart and hard work, not only hard work, smart work என்று சொல்வார்கள். நீ விவேகமாக நீ உழைக்கும் பொழுது அது உனக்கு நல்ல பலன்களை தருகிறது. ஆனா முயற்சியின்மை, எதை பற்றியும் கவலைப்படாம வந்தா வரட்டும், அது வரும்போது வரட்டும், நீ உட்காந்துருந்தீங்கன்னா அது இன்மைகள் பல துன்பங்களை சும்மா இல்ல புகுத்தி விடும். அவ்வளவுதான். நீ அதுக்கப்புறம் அதுல இருந்து எழுந்துக்கவே முடியாது. நீ அதில் ஆழ்ந்து விடுவாய், தாழ்ந்து விடுவாய். சமுதாயத்திலே உனக்கென்று எந்த உயர்வும் இருக்காது. அதனால முயற்சியோட எதை காட்டுறாருன்னா இன்னொரு பக்கத்தை இரு என்பதற்காக முயற்சியுடன் இரு.